இந்தி பேசுற தொழிலாளர்களை 9 பேரை கொலை பண்ணிட்டாங்கன்னு ஒரு பொய் பரப்புரை பண்ணார். தமிழ்நாட்டுல நாம இந்திக்கு எதிரானவர்களா இருப்போம். அதாவது இந்தி திணிப்புக்கு, இந்திக்கு இல்ல, இந்தி திணிப்பு மட்டும் இல்ல, எந்த மொழியை திணிச்சாலும் நம்ம எதிர்ப்போம். ஆனா எந்த மொழிக்கும் நாம எதிரி இல்லை. மொழி மீது நமக்கு வன்மம் இல்லை. ஆனால் அதிகாரம் ஒரு மொழியை திணிச்சு நம்மளுடைய வேலைகளை இடையூறு பண்ணும்போது நம்ம எடுத்து அதை போராட்டமாக கேள்வி கேட்கிறோம். அதைத்தான் நம்ம பண்றோம். இங்க வந்து வேலை செய்யறவங்களோட நம்ம ஆட்கள் இந்தியில கூட பேசுவாங்க. குறைஞ்சபட்சம் இந்தியில பேசி ஒன்னு ரெண்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க தமிழ்ல பேசுறாங்க. இங்க மொழி என்பது இனம் சார்ந்த பிரச்சனையாக இல்லை. நம்ம தெளிவா இருக்கோம். அதுல அரசியல் பிரச்சனை. நீங்க எங்க மொழியை அழிக்கிறதுக்கு இந்திய திணிக்கிறீங்கன்னா அதை எதிர்த்து நாங்க நிப்போம். ஆனா என்ன சொன்னாங்க? இந்தி பேசுறாங்கன்ற காரணத்தை காட்டி 9 பேரை கொன்னுட்டாங்கன்னு ஒரு வீடியோவை செட் பண்ணி அது தமிழ்நாட்டுல நடந்ததா காட்டி மிகப்பெரிய பரப்புரை பிரச்சாரத்தை பண்ணிச்சு. உடனடியாக தமிழ்நாடு அரசு அதை கண்டிச்சாங்க. உடனடியாக அவர் மேல வழக்கு போட்டாங்க. இன்னொன்னு, பீகார்ல இருந்து இங்க ஒரு உண்மை கண்டறியும் குழு வந்துச்சு. வந்து இங்க கண்டறியும் போதுதான் இங்க மக்கள் நிம்மதியா இருக்காங்கன்ற தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சாரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள போய் உத்தரப்பிரதேசத்துல இந்த பொய் பிரச்சாரத்தை பண்ண ஒரு பாஜக சங்கிய கைது பண்ணாங்க நம்ம ஆட்கள். இப்ப புரியுதுங்களா? ஓட்டு வாங்கணுன்றதுக்காக எந்த அளவுக்கு சீப்பா இறங்குற ஒரு கும்பல் தான் இந்த மோடி கும்பல். இது நம்மை இழிவுபடுத்தின செயல். நம்ம புறக்கணிச்ச செயல் என்ன? கல்வி நிதியா கொடுக்க மாட்டோம். இங்க பேரிடர் வந்துருச்சா பணம் கொடுக்க மாட்டோம். இங்க வந்து மக்கள் வந்து புதிய திட்டங்களுக்கு ஏதாவது பண்ண தரமாட்டோம். மருத்துவ கல்லூரி தரமாட்டோம். மருத்துவத்துக்கு எக்யூப்மெண்ட்ஸ் தரமாட்டோம். மெட்ரோ ட்ரெயின் தரமாட்டோம். எய்ம்ஸ் மருத்துவமனை தரமாட்டோம். நாங்க தமிழ்நாட்டுக்கு எதையுமே தரமாட்டோம். கேரளாவுக்கு எதையுமே தரமாட்டோம். வெஸ்ட் பெங்காலுக்கு எதையுமே தரமாட்டோம். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நாங்க எதையும் தரமாட்டோங்க அப்படின்றதுல தெளிவா இருக்கு மோடி அரசு. அதை நம்ம கண்டிக்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி தான் மோடி அரசு கோவை டு மதுரைக்கான மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட ரிஜெக்ட் பண்ணிருக்கு. எதுக்கு நம்ம மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட் வைக்கிறோம்? எல்லா மாவட்டங்களையும் இணைக்கிற வேலையை பார்க்கும் போதுதான் எல்லா மாவட்டங்களும் ஒருக்கணிச்சு வளரும். ஒரே